கர்நாடகா மாநிலம் உடுப்பி மாவட்டம் கொல்லூர் சௌபர்ணிகா ஆற்றங்கரை ஓரத்துல அமைஞ்சிருக்க மூகாம்பிகை கோயிலுக்கு தான் இன்னைக்கு நம்ம வந்திருக்கோம். இந்த கோவில் கர்நாடகால இருந்தாலும் கேரள கட்டிட பாணியில கட்டி இருக்கிறது ஒரு தனி சிறப்பு அப்படின்னே சொல்லலாம். இது மட்டும் இல்லாம ஆயிரம் விளக்குகள் ஏற்றக்கூடிய ஒரே கல்லாலான விளக்கு தூணியும் உங்களால இங்க பார்க்க முடியும். கோல மகரிஷி இங்க தங்கியதால கோலாபுரம் அப்படின்னு அழைக்கப்பட்ட நாளடைவுல கொல்லூர்னு மாறிடுச்சு. இங்க கருவறையில லிங்கம் சுயம்பா தோன்றியது. சரஸ்வதி, லக்ஷ்மி, பார்வதி தேவி சேர்ந்த மாதிரி பஞ்சலோகத்துல மூகாம்பிகை திருவுருவம் பிரதிஷ்டை பண்ணதுனால மூகாம்பிகைன்னு பெயர் வந்தது. இங்க கருவறையில இருக்க மூகாம்பிகை பார்க்க அவ்வளவு அழகா இருந்தாங்க. ரொம்பவே சக்தி வாய்ந்த ஒரு கோவில். இசை ஞானி இளையராஜா ஜனனி ஜனனி அப்படின்னு பாடுற ஆன்மீக பாட்டு இந்த அம்மனை குறித்த ஒரு பாடல் தான்.
ஜனனி ஜனனி ஜகம் நீ அகம் நீ.
என்னுடைய வாழ்க்கை அனுபவத்தில் நான் வந்து மூகாம்பிகையில் காலடி எடுத்து வச்ச உடனே எனக்கு ஏற்பட்ட உள்ளே ஒரு தாக்குதல் வந்து ஆன்மீக பக்கம் திருப்பி விட்டது. அன்றிலிருந்து மூகாம்பிகை பக்தனாகி.
ரொம்பவே சக்தி வாய்ந்த ஒரு கோவில். உங்க வாழ்க்கையில ஒரு முறையாவது பார்க்க வேண்டிய முக்கிய கோவில்ல இதுவும் ஒண்ணு. மிஸ் பண்ணாம விசிட் பண்ணி பாருங்க.